மனைவிக்கு திடீரென ஒரு சந்தேகம், தன்னுடைய கணவனுக்கு காது கேட்கவில்லையோ என்று. ஆனால் இதை கணவனிடம் நேரடியாக கேட்க மனைவிக்கு தயக்கம். இந்த விஷயத்தை அவரின் உறவுக்கார டாக்டருக்கு தெளிவாக விளக்கி ஒரு கடிதம் எழுதினார். டாக்டரிடம் இருந்து வந்த பதிலில், 20 அடி தூரத்திலிருந்து கணவரிடம் ஏதாவது பேசி பாருங்கள், கணவரின் காதில் விழவில்லை எனில் சற்று நெருங்கி 15 அடி தூரத்தில் இருந்து பேசுங்கள், பின்பு 10 அடி, 5 அடி, இப்படி குறைத்து கொண்டே நெருங்கி சென்று பேசுங்கள். எத்தனை அடி தூரத்திலிருந்து பேசினால் கணவருக்கு காது கேட்கவில்லை என தெரிந்தால் அதற்கேற்றபடி சிகிச்சை அளிக்கலாம் என்றிருந்தது. அதை கேட்டவுடன் மனைவிக்கு மிகுந்த சந்தோஷம். அடுத்த நாள் வீட்டு வாசலில் இருந்தபடியே உள்ளிருந்த கணவரிடம், இன்று மகனுக்கு பள்ளி கட்டணம் கட்டியாச்சா என்று கேட்டான். பதில் எதுவும் இல்லை. பின் வீட்டு வரவேற்பறையிலிருந்து அதே கேள்வியை கேட்டாள். அதற்கும் பதில் இல்லை. ஹாலில் இருந்து கேட்டாள். சமையலறை வாசலில் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். கணவரிடமிருந்து பதிலே இல்லை. போச்சு, 2 ஸ்பீக்கரும் அவுட்டாகிவிட்டது போல என்று மனதுக்குள் உறுதி செய்து கொண்டு விட்டாள். கடைசி வாய்ப்பாக கணவனின் காதருகே சென்று சத்தமாக, இன்னைக்கு பையனுக்கு ஃபீஸ் கட்டியாச்சா என்று கேட்டாள். காதில் ஏதோ குண்டு வெடித்தது போல் இருக்கவே அவளின் கணவன் அவளை கோபமாக திரும்பி பார்த்து, ஏண்டி இப்படி கத்துற? நீ வாசல் கேட்டிலிருந்து, வரவேற்பறையிலிருந்து, ஹாலிலிருந்து, சமையலறை வாசல்லிருந்து கேட்க கேட்க நானும் கட்டியாச்சு கட்டியாச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். உன் காதில் விழலையா? காதில் என்ன பஞ்சு மூட்டையாக வச்சிருக்க என பொரிந்து தள்ளிவிட்டான். மனைவி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். தவறு தன்னிடம்தானா? இப்படித்தான் பலர் பிரச்சனையை தம்மிடம் வைத்துக்கொண்டு அது பிறரிடம் இருப்பதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பதிவு சிரிப்பதற்கு மட்டுமல்ல, சிந்திக்கவும் தான். நன்றி.